ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவுடனான 5 போட்டி T20 தொடரை கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக நாங்கள் வேர்ல்டு கப்பில் தோத்ததுக்கு இந்திய அணியை ரிவெஞ்ச் வாங்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளரான பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரையும் T20 தொடரையும் நாங்கள் தான் வெல்வோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜனவரி 22 பார்த்தீங்கன்னா ஒரு T20 தொடருங்க. மொத்தம் 5 மேட்ச் T20 தொடர் விளையாட போகிறாங்க. 5 T20 போட்டி. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கான இந்திய அணி ரீசெண்டாக தான் விட்டாங்க. அது குறித்து பிராண்டன் மெக்கலம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் இந்த வாட்டி இந்தியாவை விடுறதா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் போயிட்டு நாங்கள் T20 series வென்றா அது எங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஒரு சாம்பியன் T20 சாம்பியனாக அவங்க நாட்டில் போய் அடித்தா அதோட பெரிய விஷயம் எங்களுக்கு எதுவும் கிடையாது. அதனால் நாங்கள் செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் இந்தியா கிட்ட வேர்ல்டு கப்பில் விட்டோம். அதுக்கு ரிவெஞ்ச் பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த தொடரை வென்றால் அது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இளவீரர்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த தொடர் ரொம்பவே ஒரு சவாலான தொடராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். பட் தொடரை எங்கள் நாட்டில் வந்து ஜெயிப்பீங்களா? அதுதாங்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி T20 தரமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் நேற்று தான் ஸ்குவாடு விட்டாங்க, பக்காவாக இருக்குது. நம்ம முகமது ஷமி வேறு கம்பேக் கொடுத்துருக்காரு. இங்கிலாந்து அணி நல்ல டீம் தான், இல்லைன்னு ஒத்துக்கலை, இல்லை நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் நம்ம அணி பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் அதே தான், சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இருக்கட்டும், திலக் வர்மா, நம்ம சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, நிதிஷ்குமார் ரெட்டி, ரிங்கு சிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டனாக வேறு கொடுத்துருக்காங்க. ஹர்தீப் சிங்கு, முகமது ஷமி கம்பேக்கு பயங்கரமாக இருக்குங்க டீம். ரவி பிஷ்னாய் சொல்லிட்டு வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் சொல்லிட்டு டீம் பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்த சீரீஸை இந்தியா தாங்க வெல்லும். ஏன்னா டீமை பார்த்தாலே தூக்கி கப்பு குத்துடலாம் பொழுது அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனாக இருப்பாருன்னு பார்த்தா இப்போ அக்சர் பட்டேலுக்கு வைஸ் கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த இங்கிலாந்து முன்னே எப்பவுமே அது வாஸ்தவம் தாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு வர முன்னே ஆஸ்திரேலியா வீரர்களாக இருக்கட்டும், முன்னாள் வீரர்களாக இருக்கட்டும், இங்கிலாந்து முன்னாள் வீரர்களாக இருக்கட்டும், எப்பவுமே இதுமாதிரி வாய் விடுறது சகஜம் தான். ஓகே, விட்டுறாங்க, பார்க்கலாம். ஆனால் T20 தரமான சம்பவம் இருக்குங்க. பொங்கல் முடிஞ்சோடனே ஜனவரி 22 சரியான செவி சொல்லுது, சரியான சம்பவம் ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள். இந்த பிராண்டை மெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் இந்திய அணிக்கு போயிட்டு இந்தியாவில் தொடர வெல்லுவோன்னு சொல்லிட்டு. அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய அணியோட ஸ்குவாடில் யாரெல்லாம் இருந்திருக்கலாம்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.